உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். மகாசக்தி மாரியம்மா கும்பாபிஷேகம் முடிஞ்ச நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நடக்கிற ஒரு நாள் வந்து குப்புசாமி ராதாம்மாள் குடும்பத்தினார் வந்து இன்றைக்கி செஞ்சாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
என்ன இல்லைம்மாங்க.
பாதம் தெளிதேனும் பாகும் பருப்பும் கலந்துனக்கு யான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுக தூமணியே, நீ எனக்கு தங்க தமிழ் மூன்றும் தா.
இது வைக்கணும்னு சொன்னாங்க. கற்பூரம். சரி, நான் திரி எடுத்துட்டு வரேன் வீட்டுல இருந்து. சின்ன திரி இருக்கு.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே.
சொல்லு, என்ன எங்க இருக்க? எப்பா நீ வாப்பா, வாழ இல்லைண்ணா பரவாயில்ல வாப்பா.
கனத்தமணி பூண்டவளே காவேரியம்மா, கனத்தமணி
சரி கொஞ்சம் வாடி.
மணி பூண்டவளே காவேரி அம்மா, கனகமான மாங்கல்யம்
பூண்டவளே காவேரியம்மா, கனமான மாங்கல்ய பிக்ஷையிடு தாயே, கனமான மாங்கல்யம் பிக்ஷையிடு தாயே, கனமான மாங்கல்யம் பிக்ஷையிட்ட தாயே, கனமான மாங்கல்யம் பிக்ஷையிட்ட தாயே, கருத்துள்ள பாலகனை தரவேணும் அம்மா, கருத்துள்ள பாலகனை தரவேணும் அம்மா, கருத்துள்ள பாலகனை தந்தாலும் தாயே, கருத்துள்ள பாலகனை தந்தாலும் தாயே, கலங்காத செல்வத்தை தரவேணும் தாயே, கலங்காத செல்வத்தை தரவேணும் தாயே, மண்டலம் புகழும் மகாலட்சுமி தாயே, மண்டலம் புகழும் மகா லட்சுமி தாயே, மணி போல மாங்கல்ய பிக்ஷையிட்ட தாயே, மணி போல மாங்கல்ய பிக்ஷையிட்ட தாயே, மணி போல மாங்கல்ய
கனமான மாங்கல்யம் பிச்சையிடு தாயே, கனமான மாங்கல்யம் பிச்சை எடுத்தாயே, கனமான மாங்கல்யம் பிச்சை எடுத்தாயே, கருத்துள்ள பாலகனை தரவேணும் அம்மா, கருத்துள்ள பாலகனை தந்தாலும் தாயே, கலங்காத செல்வத்தை தரவேணும் தாயே, மங்கள புகழும் மகா மணி போல மாங்கல்யம் பிச்சையிட்ட தாயே, மணி போல மாங்கல்யம் தர வேண்டும் வேண்டும் தர வேண்டும்.
அது வாங்கி இருக்கு, வாங்கி வந்துருக்கு.
ஐந்து ஜடைக்குள்ளிருக்கும் ஆனந்த ரூபி, அழியாத மாங்கல்ய பிக்ஷையிடு தாயே, அழியாத மாங்கல்ய பிக்ஷையிடு தாயே, அழியாத மாங்கல்ய பிக்ஷையிட்ட தாயே, அழியாத மாங்கல்ய பிக்ஷையிட்ட தாயே, அரியுடைய பாலகனை தரவேணும் அம்மா, அறிவுடைய பாலகனை தரவேணும் அம்மா, அறிவுடைய.
ஐந்து ஜட உள்ளிருக்கும் ஆனந்த ரூபி, அழியாத மாங்கல்யம் பிச்சையிடு தாயே, அழியாத மாங்கல்யம் பிச்சையிட்ட தாயே, அறிவுடைய பாலகனை தரவேணும் அம்மா.
வணக்கம். மறைந்த முன்னாள் நாட்டாமைக்காரர் குப்புசாமி ராதாம்பலம் குடும்பத்தில் இன்னைக்கு வந்து ஆஹ், அம்மனுக்கு சிறப்பு பூஜை பண்ணாங்க. மனசார எல்லாருக்கும் மனசு ரொம்ப சந்தோஷம். அண்ணன் தம்பி இனிமே ஒற்றுமையா நல்லா இருக்கணும்.
அவருக்கும்
மீன்.
அந்த பக்கம் போகல.
இதோ இருக்கிறாங்க.
மீண்டும் மீண்டும் உங்க பூஜை சிறப்பாக இருக்கணும்.
கை தட்டு பார்த்துக்கிறீங்களா? கை தட்டுங்க.
ராதாம்மாவுடைய நம்ம கருப்பு கருப்பணசாமி குடும்பம் என்னைக்குமே நல்லா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும்.
ஏய், உன் பேர் அதில் அப்படித்தான் பார்த்தேன்.
எடுத்துட்டு
கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா.
இப்போ கொடுப்பா, எல்லாம் கை வச்சு வாங்கிக்கப்பா. எல்லாம் மூணு எல்லாம் கை வச்சு வாங்கி, எல்லாமே கை வச்சு வாங்கி.
இருங்க இருங்க இருங்க,
சதமானம் பவதி சதா புருஷேந்திரிய ஆயுக் சேவேந்திரிய பிரதிஷ்டதி தானியம் தனம் வசம் வசுபுத்திர லாபம் ச சம்பத்சரம் தீர்க்கமாயுः அம்பிகா நிர்மः பிரசாத பல பிரதிரஸ்தருः.
போப்பா போப்பா போப்பா.
ஆ
சாந்திக்கு அப்படியே முன்னாடி வந்து அம்மா கிட்ட நின்று.
அப்படி இருங்க. வாடா, வெளியே வாடா, வெளியே வாடா.
ஏ எங்கடா கருப்பு முன்னாடி ஆளுங்க தெரியல.
பார்த்தா ஆளே இருக்க மாட்டான்றா. ஓகே
Right, super.
புடிங்க அத்தை, போங்க நீங்க புடிங்க அத்தை.
Right, okay. இப்போ என்ன பண்ணுற சுமி?
அப்படி வேண்டாம், நிறுத்த.
இவ்வளோ நேரம் திட்டுனுங்க.
ம்.
இப்போ இந்த விளக்கு பிரகாசமாக இருக்கும், நீங்கள் பிரகாசமாக இருக்கணும். ரொம்ப சந்தோஷம் அண்ணி. நம்ம கோவில் மகாசக்தி மாரியம்மன் கோவிலுக்கு அண்ணன் சித்தார்த்த அண்ணன் அவங்க குடும்பமும் அவங்க மகன் மகன் எல்லாமே சேர்ந்து கோவிலுக்கு வந்து இந்த விளக்கு காணிக்கை தராங்க. இந்த விளக்கு என்ன என்றைக்குமே எப்படி இருக்குதோ அது போல் விளக்கு மாதிரி அணையாமல் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீடோடி வாழ்க வாழணும் வாழணும் பார்த்துக்கிறாங்க.
வாழ்க வளமுடன்.
இந்தா உள்ள வச்சிருக்கு. அவங்க போமா போப்பா, போய் போதும் போதும். ஏமா
ஓ, ரெண்டு பேர் இருக்கிறாங்க பொண்ணா.
என்ன போட்டோம் சொல்லுங்க.
இதெல்லாம் தட்டு புளிய தரப்பு.
புளியோதரை தான் கொஞ்சம் போடுறேன்.
ஓ, அது சாந்தியாக்க வந்து
சுண்டல்
சரி விடு.
பிரசாதம்ண்ணா.
மூடியில் தள்ளிடு.
ராஜி, இங்க பாரு.
Right right.
அற்புதமான தரிசனம் பார்த்துட்டு இன்னும் நாங்கள் அன்னதானம் சாப்பிட்லான்னு சொல்லி நாங்களும் எல்லாம் போயிட்டு எல்லாம் சாப்பிட்டுனுக்குறாங்க. என் ஃப்ரெண்டு பாருங்கள், தனியாக போயிட்டு இன்னொரு அன்னதானத்தையும் வாங்கி உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லி சைடில் போய் சாப்பிட்றாங்க. அவங்க கூட சேர்ந்து நாங்களும் சாப்பிட்டு இன்னும் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்பிட்டோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.